என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். நிகமாந்த மகாதேசிகனின் திவ்ய திருவடிகளே சரணம். நேற்றையுடன் நீ தொடர்ச்சி நாள்லேன்னு பார்ப்போம். மேகசியாமம் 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 பீதகோ சயவாசம் பீதகோ சயவாசம் பீதகோ சயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் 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 கௌஸ்துபோத்பாசிதாங்கம் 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 புண்ணியோபேதம் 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 உன் புண்டரீகாட்சம் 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 விஷ்ணும் வந்தே விஷ்ணும் வந்தே விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம் சர்வலோகைகநாதம் சர்வலோகைகநாதம். மேகசியாமம் பீதகௌசயவாசம் மேகசியாமம் பீதகௌசயவாசம் மேகசியாமம் பீதகௌசயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். மேகசியாமம் பீதகோசேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துவோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். மேகசியாமம் பீதகௌசேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துவோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். இன்னைக்கு உண்டா நாலு லைன் மூணு மணி சொல்லியாச்சு. நீங்கள் இதையும் ஒரு வாட்டி புஸ்தகத்தை வச்சு பார்த்து சொல்லி பழகிட்டு முதல்லேருந்து கடைசி மட்டும் சொல்லி பழகுங்கோ. டெய்லி சொல்லிகிட்டே இருக்கேன். பாட பாட ராகம் போட போட ரோகம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கூட நம்ம தெய்வத்துக்கு நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கிறோமோ, தெய்வம் எப்போதும் காத்துந்தான் கொடுக்கறதுக்கு செய்யறதுக்கு கூட நிற்கிறதுக்கு. எப்போதும் கூட ஒரு சின்ன எக்ஸாம்பிள், குழந்தை பசிக்கிறதுன்னு ஒன்று வாய் தரணும்னு சொல்லணும். வயசாக கொஞ்சம் ஒரு வயசுக்கு மேலே சரி குழந்தை அடித்து அழுதா தான் தெரியும். அந்த மாதிரி நம்மளும் அவங்கள்ட்ட பிரார்த்தனைக்கணும், பிரார்த்தனை செய்யணும். பயங்கலந்த பக்தியோடு இருக்கணும். ஏமாற்ற பக்தியோ காரிய பக்தியோ இருக்கும். ஏன்னா பகவான் என்னை பிடிக்கிட்டே சொன்னது. காரிய பக்தியா கைங்கரிய பக்தியான்னு கேட்டு தான் பகவான் ஆட்கொண்டார்.
பெருமைக்காக புகழுக்காக நான் உங்களுக்கு சொல்லணும் நெசிட்டி இல்லை. பிஏல ஃபஸ்ட் இயரில் எல்லாமே ஃபெயிலு. அப்போ தான் பகவான் கேட்டான், காரியபக்தினா உடனே முடிச்சுக்கிட்டான் அனுப்பிச்சிடுவேன். கைங்கரிய பக்தி எப்போ நான் நீங்கள் செல்லுமா உங்ககிட்ட இருக்கணும்னா சோதனையை சாதனையாக்கணும், சோதனையை வெற்றியாக்கிட்டு நீ என்கிட்ட இருக்கணும்னு பகவான் அன்றைக்கி பிடிச்சது இருபத்தொரு வயசில். அது மாதிரி ஒவ்வொன்றையும் உணர்ந்து உணர்ந்து பார்க்கணும். தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையில்லாத பின்னாடிலாம் போகிறோம், தேவையில்லாதெல்லாம் பேசுகிறோம், தேவையில்லாத நட்பால் நம்ம ஏற்படக்கூடிய ஆபத்து பின்னாடி பகவான் நேற்று உணர்த்தி தடுத்து நிற்பான். அதை நம்ம அதையும் தட்டிட்டு போவோம். ஏன்னா எப்போதுமே வார்னிங் எல்லாரும் கொடுப்பான். ஏன்னா அவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் அது உணர்த்த வேணும் என்பதற்காக பகவான் சொல்லியிருக்கான், சொல்கிறான், சொல்லி கொடுக்குறான். அதனால் நாமளும் நம்ம புரிஞ்சுட்டு நலமோடு வாழ்வோம், வளமோடு வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு நிகமாந்த மகாதேசிகனின் திவ்ய பாதார விந்தங்களை சரணமடைந்து எல்லோரும் இன்புற்றிருக்க நாடும் நலமாக வளமாக அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்க பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.